ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய விசுவாச வருடத்தினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்கு, இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில என்ன மாதிரியான பலன்களை கும்பராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே ஒரு ஆண்டினுடைய தொடக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோட தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டில் முன்னேற்றங்கள் வந்து இருக்குமா அப்படின்றத எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து கட்டாயமாக வந்து மாறுபாடு அடையுங்க. எல்லாருக்குமே எல்லா நேரத்துலையுமே எல்லா பலன்களும் ஒரே மாதிரி வந்து இருக்கிறது கிடையாது. காரணம் இந்த கிரகங்கள் மட்டும்தான். இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, எப்போ வந்து பயிற்சி ஆகுறாங்க, எந்த கிரகங்களோடு வந்து இணையிறாங்க, உச்சம் அடையிறாங்களா நீச்சம் அடையிறாங்களா, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் நமக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ வாங்க இப்போ சித்திரை மாசத்துல என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறமா கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, மேலும் இந்த மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். ஆண்டினுடைய முதல் மாதம் சித்திரை மாதம். சித்திரை மாதம் முத்திரை பதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு மாதம் தாங்க. கோடை விடுமுறையினுடைய அற்புதமான நாட்களாக இருக்கக்கூடிய இந்த சித்திரை மாசத்துல நிறைய திருவிழாக்களானது கொண்டாடுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஊர்களிலுமே அவங்கவுங்களுடைய வழக்கப்படி வழிபாடுகளும் வேண்டுதல்களும் வந்து செய்யறதுக்கு ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து அடிப்படையாக வைத்து விழாக்கள் எல்லாம் எடுப்பாங்க. அதை தான் சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு திருவிழா போதுங்க எல்லா குடும்பங்களையும் எல்லா உறவுகளையும் வந்து ஒன்றிணைத்திடும். சொல்லப்போனால் விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால எல்லாருமே அவங்களுடைய சொந்த ஊருக்கு போகக்கூடிய மாதமாக கூட இந்த சித்திரை மாதத்தை வந்து நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு மாதம் தான். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்போதும் எதையுமே வந்து சமாளிக்கக்கூடிய வல்லமை யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா கும்பராசினியர்கள்ட்ட வந்து அதிகமாகவே இருக்குங்க. என்ன ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட அதை எப்படியாவது வந்து சமாளிச்சிடுவாங்க. ஸோ விசுவாச வருடத்தினுடைய புத்தாண்டு சித்திரை மாசத்துல கிரகநிலைகள் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாசத்தினுடைய தொடக்கத்திலேயே அவங்களுடைய ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசியிலேயே வந்து இருக்க போறாரு. அதாவது ஜென்ம சனியினுடைய ஆதிக்கம் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு ரெண்டுல ராகுவும் அஷ்டமத்துல கேதுவும் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல மாசம் வந்து தொடங்குதுங்க. இதனால கண்டிப்பா உங்களுக்கு மனக்குழப்பம் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலைகள்ல தான் கும்பராசி நேயர்கள் வந்து இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு செயலையும் செய்யறதா இருந்தாலுமே நினைச்ச உடனே வந்து கட்டாயமா உங்களால செய்ய முடியாதுங்க. அர்த்தாஷ்டம குருவினுடைய ஆதிக்கமும் வேற இருக்கிறதுனால தொழிலையும் நிறைய இடையூறுகள் வந்து நீங்க பார்ப்பீங்க. நீ இது மட்டும் இல்லாம எந்த விஷயத்தை நீங்க செய்தாலுமே கூட அதுல கவனத்தோடு வந்து இருக்கணும். அப்படிதான் இந்த சித்திரை மாசத்தை நீங்க எடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அதன் மூலமா மிகப்பெரிய ஆபத்துக்களானது உங்களுக்கு வந்து ஏற்படலாம்.
மேலும் சித்திரை ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே குரு மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து பரிவர்த்தனை வந்து செய்துக்கிறாங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான், தனாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுடைய பரிவர்த்தனையானது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒரு அற்புதமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். புதிய முயற்சிகளில் எல்லாம் வெற்றிகள் வந்து கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு லாபமானது கிடைக்க இருக்குது. ஸோ இது சொல்லப்போனால் எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிறதுனால நல்ல நேரம்தாங்க. சம்பள உயர்வினுடைய காரணமாக நீங்கள் வேறு வேலைக்கு கூட விண்ணப்பித்திருக்கலாம். அந்த வேலை கூட இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகணுமா அப்படின்னா கூட கட்டாயமாக போகலாங்க, எந்த ஒரு தவறுமே கிடையாது. மேலும் உங்களுடைய இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி வந்து அடைவீங்க. கண்டிப்பாக சித்திரை மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பொறுப்புகளானது இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த சித்திரை மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்கு ராகு பகவானும் சிம்ம ராசியில கேது பகவானும் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ ஜென்மத்தில் ராகு பகவான் வராங்க, ஏழில் வந்து கேது பகவான் இருக்க போகிறாங்க. அதனால் கட்டாயமாக கும்பராசினியர்கள் வந்து கவனமாக தாங்க இருக்கணும். எதை செய்யறதா இருந்தாலுமே நீங்கள் கூட நீங்கள் கரெக்டாக வந்து பிளான் பண்ணுங்கள். ஏன்னா திட்டமிட்டால் கூட செய்ய முடியாத சூழ்நிலைகள் தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கட்டாயமாக வந்து செய்ய முடியாது. பல தடைகள் அதுக்காக வரும். நண்பர்கள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பகையாளிகளாக வந்து மாறிடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்டையும் வந்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் சின்ன காரியத்துக்கு கூட நீங்கள் அதிகமாக வந்து அலைய வேண்டி இருக்கும். நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வர மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து தோணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, அதாவது மனசுக்காக இருந்தாலும் சரி உடலுக்காக இருந்தாலும் சரி, நோய் அப்படின்றது ஏற்படும் பொழுது அதற்குரிய மருந்துகளை நீங்கள் எடுத்தே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த டைமில் உங்களுக்கு உருவாக போகுது. கட்டாயமாக கும்பராசி நேயர்கள் ஏதாவது ஒரு நோய்க்காக இந்த காலகட்டங்களை நீங்கள் மருத்துவ ஆலோசனைகளை எல்லாம் வந்து மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ சூழ்நிலைகள் அப்படித்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத இடமாற்றங்களானது கூட ஏற்படும். இது உங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். மனசில் கவலைகளை எல்லாம் அதிகரிக்க செய்ய, விரயங்களை இருந்து விடுபடணும், வீண் வாக்கு விவாதங்களில் இருந்து நீங்கள் வந்து விடுபடணும், தடுமாற்றம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த டைமில் ஏற்படக்கூடிய சர்ப்ப கிரகங்களுடைய மாற்றங்களுக்காக சர்ப்ப கிரகங்களுக்கு தாங்க நீங்கள் பரிகாரம் செய்யணும். அதாவது ராகு கேதுகளுக்கு உரிய பரிகாரம் செய்யறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். மேலும் மேச ராசிக்கு புதனுடைய சஞ்சாரம் கூட இருக்குது. அது எப்போன்னா சித்திரை பதினேழாம் தேதிக்கு அப்புறமா வந்து மேசராசிக்கு புதன் போக போறாரு. அங்கு சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தையே வந்து உருவாக்கி கொடுக்கிறாரு. பஞ்சம அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சூரியனோடு சேரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு விஷயமானது நடக்குங்க.
அவங்களுடைய கல்யாண முயற்சிகளில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்களை வந்து பிரிச்சுக்கிறதுல ஏதாவது தடைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து இந்த டைமில் விலக ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே புதன் பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். மேலும் உடன்பிறப்புகள் வழியிலையும் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்பட ஆரம்பிக்கும். ஏற்படக்கூடிய அத்தனை விதமான வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடிவடையுங்க. வாகன யோகங்கள் கூட இருக்குது. ஸோ பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, இல்லை புதுசாகவே நான் வந்து வாகனம் வாங்க போகிறேன் அப்படின்றது, பிள்ளைகளுக்காக வாகனம் வாங்கி தரது, இது இப்படி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் வாகன வசதிகள் அப்படின்றது இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல நாள் கனவாக கூட இருக்குங்க வாகனம் வாங்கணும் அப்படின்றது. அப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த டைமை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நேரம் காலம் கூடி வரும் பொழுது நம்ம செய்யும் பொழுது அது நமக்கு நல்ல வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கான அமைப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகும் பொழுது அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ க கும்பராசி நேயர்கள் பல நாள் கனவுகள் நினைவாகுவதற்கு இந்த மாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சித்திரை மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அது இல்லாமல் இந்த டைமில் பயணங்கள் அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் பயணங்கள் போகிறத கூட வந்து பெரிய விஷயமா வந்து எடுத்துக்க வேணாம். இழப்புகளை எல்லாம் ஈடு செய்யணும் அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய முயற்சிகளை நம்ம செய்துட்டே இருக்கணும் இல்லையா? அது மாதிரி தான் கும்பராசி நேயர்களுக்கு இழப்புகளை ஈடு செய்யறதுக்குரிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் வந்து கிடைக்கும். கட்டாயமாக அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக இருபத்தி எட்டாம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா மிதுன ராசி குரு வந்து வரப்போகிறாரு. குருவினுடைய பார்வை அப்படின்றது பதியக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலம் அதிகமாக கிடைக்கும். அதனால இந்த டைம்ல கும்பராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் எல்லாம் சீராகி நல்ல ஒரு விஷயமானது நடக்க ஆரம்பிக்கும். இல்லத்துலேயும் கூட நல்ல நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடக்குங்க. வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. ஸோ வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த டைமில் அதில் கவனம் செலுத்தி முயற்சிகளை வந்து செலுத்துனீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து செய்ய முடியும். பெற்றோர் வழி உறவில் இருக்கக்கூடிய விரிசல்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா வகையிலையுமே கும்பராசி நேயர்கள் இந்த சித்திரை மாதத்தில் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பார்க்க இருக்கீங்க. கட்டாயமாக இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூடவே உங்களுடைய தொழில் வளத்தை வந்து பெருக்கிக்கிறதுக்கான சூப்பரான ஒரு டைமிங்காக அந்த சித்திரை மாதத்தை வந்து எடுத்துக்கலாங்க. திருமண முயற்சிகள்லாம் கைகூடி வரும். திருமணமாகாதவங்களாம் இந்த சித்திரை மாதத்துலேருந்து வந்து அதற்கான முயற்சிகளை வந்து எடுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். வியாபாரம், தொழில் இப்படி எல்லாமே வந்து சிறப்பாகவே இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உயர்மட்ட அதிகாரிகளுடைய ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிட்டும். ஸோ உங்களுடைய வேலைகளை நீங்கள் கவனம் செலுத்தலாம், எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்குரிய அற்புதமான ஒரு நேரம் கட்டாயமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கல்வியில் அதிக கவனம் தேவைப்படுது. ஸோ கவனமாக வந்து படிங்க. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அனைத்துமே திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த சித்திரை மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்க என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் முன்னாடியே வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக இது போல் நிறைய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.